நடைபெறவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் arakkonam தொகுதியில் கடந்த தேர்தலை விட அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் திமுக வெற்றி பெற வேண்டும் என்று நெமிலியில் நடந்த வாக்குச்சாவடி முகவர்கள் கூட்டத்தில் தொகுதி பொறுப்பாளர் சூர்யா வெற்றி கொண்டான் பேசினார். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் சட்டமன்ற தொகுதி வாக்குச்சாவடி முகவர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள் கலந்தாய்வு கூட்டம் ரெட்டிவளத்தில் உள்ள நெமிலி மேற்கு ஒன்றிய திமுக அலுவலகத்தில் நேற்று நடைபெற்றது. நெமிலி மேற்கு ஒன்றிய செயலாளர் ரவீந்திரன் தலைமை வகித்தார். மத்திய ஒன்றின் செயலாளர் பெருமாள், நெமிலி பேரூர் செயலாளர் ஜனார்த்தனன், பணப்பாக்கம் பேரூர் செயலாளர் சீனிவாசன் முன்னிலை வகித்தனர். ஒன்றிய அவைத்தலைவர் நரசிம்மன் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளர்களாக சோளிங்கர் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் சூர்யா வெற்றி கொண்டான், மாவட்ட துணை செயலாளர் துரை மஸ்தான், சிவானந்தம் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் தொகுதி பொறுப்பாளர் சூர்யா வெற்றி கொண்டான் பேசியதாவது: பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பேசும் இடங்களில் arakkonam நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றி பெறுவோம் என்று சொல்லவில்லை, ஆனால் ஓட்டு வித்தியாசத்தை குறைப்போம் என்று மட்டுமே சொல்லி வருகிறார். அதற்கு கூட திமுக இடம் தராமல் கடந்த தேர்தலை விட நடைபெறவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் arakkonam வேட்பாளர் வெற்றி பெற வேண்டும். அதற்கு திமுகவினர் அனைவரும் இணைந்து ஒற்றுமையாக தேர்தல் பணியாற்ற வேண்டும். ஒவ்வொரு மாவட்டத்திலும் அரசின் நலத்திட்ட உதவிகள் எத்தனை பேருக்கு சென்று சேர்ந்துள்ளது என்ற விவரங்கள் எடுக்கப்பட்டது. அதை சிலர் தவறாக புரிந்து கொண்டு ஜாதியின் பெயரை கேட்கிறார்கள் என்று பிரச்சனையை கிளப்பிவிட்டனர். ஆனால் பொருளாதார நிலையில் எல்லா அடித்தட்டு மக்களுக்கும் அரசின் திட்டங்கள் சென்றடைந்துள்ளதா என்பதற்காகவே இதுபோன்று சர்வே எடுக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு அவர் பேசினார். கூட்டத்தில் ஒன்றிய துணை செயலாளர்கள் சீனிவாசன், சரளா முரளி, வெங்கடேசன், மாவட்ட பிரதிநிதி சம்பத், பொருளாளர் பிரகாஷ், நிர்வாகிகள் முகேஷ், எல்லப்பன், சதீஷ், ராஜராஜன் மற்றும் மாவட்ட நகர ஒன்றிய கிளை செயலாளர்கள் கலந்து கொண்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் arakkonam செய்தியாளர் கே பிரபுதாஸ்.
தொகுதி. நான் arakkonam தொகுதிக்கு எங்க ஒன்றிய நகர செயலாளர்களை கூட்டு போனேன். ஏன்னா இவருக்கு பொறுப்பாளர் இல்லை. அதான் அப்படிங்கிற ஒரு உணர்வோட காலையிலிருந்து ரொம்ப நேரமா நீங்க எல்லாம் இங்கே இருக்கீங்க செய்தி எனக்கு தெரியும். உங்கள் அனைவருக்கும் உட்கார்ந்த உடனே ஒன்று ரெண்டு சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் கேட்டாரு. அதெல்லாம் விளக்கம் கொடுத்தோம். கேட்டுட்டு அங்க உட்கார்ந்து இருந்ததுல நான்.